இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன தாள்கள் பார்க்க போகிறோன்னா, ஒரு ஜோதிட தாள்களை தான் சூப்பராக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆங்கில மாதத்தில் மூன்று மாதம் முடிந்து நான்காவது மாதமானது பிறந்துருச்சு. பிறந்த நான்காவது மாதத்தில் கிரகங்களுடைய சேர்க்கை கிரக மாற்றங்கள்லாம் ஏற்படும். அந்த கிரகங்களுடைய சேர்க்கை கிரக மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிற ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ மீன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நான்காவது மாதம் இப்போ என்ன மாதம் நடந்துட்டுருக்குன்னா ஏப்ரல் மாதமானது நடந்துட்டுருக்குங்க. ஏப்ரல் மாதங்கிறது ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் கிரக ரீதியாகவும் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. காரணம் என்னென்னா இந்த மாதத்துடைய கிரக சேர்க்கை கிரக மாற்றங்கள் இதெல்லாம் தான் காரணம். ஆக்சுவலி கிரக சேர்க்கை கிரக மாற்றங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. நம்ம வாழ்க்கையை நடத்துவதே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி நமக்கு அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு அதிர்ஷ்ட பலன்லாம் வந்து கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் நம்ம ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். அந்த வகையில் மீன ராசி நேயர்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கடவுள்கிட்ட கதறி நிற்கிறத விட நவக்கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா பலவிதமான ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் நவக்கிரகங்களால் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலனடையணும். சரி வாங்க, உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிரகநிலைகள் எப்படி இந்த மாதத்துக்கு அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசியில் ராகு, சுக்கிரன், சூரியன் இருக்கிறாங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. அயன சயன போகஸ்தானத்தில் புதன் சனி இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த மாதம் கிரகநிலைகள் வள வரப்போகுது. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, உங்கள் ராசியிலேயே ராகு, சூரியன், சுக்கிரன் வகரத்தோடு மூன்று கிரக சேர்க்கையானது இருக்குது. இந்த கிரக சேர்க்கை தான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அது என்ன மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத நான் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது இந்த ஏப்ரல் மாதம் நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு ஏப்ரல் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வந்து ராகு பகவான் ராசியிலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு கேது பகவானும் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்து புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள் ஏப்ரல் மாதம் இருக்குது. ஆக்சுவலி ஏப்ரல் மாதம் ராகு கேது பயிற்சி, புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, சூரிய பயிற்சி, இந்த நான்கு பயிற்சிகள் இருக்குது. இந்த நான்கு பயிற்சிகள் கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அது என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு பலனடைங்க. பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை நீங்கள் ஈஸியாக சாதித்து காட்டக்கூடிய வல்லவர்களாக இருப்பீங்க. நீங்கள் கலகலப்பாகவே பழகினாலும் காரியத்தில் கரராகவும் இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த மாதம் சொல்லால் மகத்துவம், செயலால் புகழ், கீர்த்தி ஆகியனவை உங்களுக்கு ஏற்படும். ஸோ கிரகநிலைகள் இந்த டைம் அந்த மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கிறதுக்கு நிறைய உங்களுக்கு பலன் இருக்குது. இந்த இனங்களில் பராமத்து பணிகள் செய்வதற்கு முன் யோசித்து செய்யுங்க. அப்புறம் தந்தை வழி சார்ந்த பங்காளி உறவு என்ற அமைப்பில் வருபவர்கள் உங்களுக்கு சில நிர்பந்தங்கள் தருவாங்க. அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இந்த மாதம் இருக்கணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கவனமோடு செயல்படுவதால் சிரமங்களை தவிர்க்கலாம். அதனால் கவனமோடு செயல்படுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பெற்றோரின் மூலமாக வேலையானது கிடைக்கும். உங்களோடு வேலை செய்பவர்களிடம் நீங்கள் இந்த மாதம் அனுசரணையாக செல்லணும். வீணான பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் வேண்டாம். அதுக்காக தான் இந்த மாதிரி சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவீங்க. அதுக்கு கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய தொழில் சிறப்பான பலன்களை காண்பதற்கு அமைந்திருக்கு. கடந்த காலத்தை விட கூடுதல் லாபம் இந்த மாதம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான வேலைகளை இப்போது நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு இருக்கும். தொழில் நிமித்தமாக சிலர்லாம் நீங்கள் தூரதேச பயணம் மேற்கொள்ள வேண்டியது வரும். அப்படி மேற்கொள்ள வேண்டியது வந்தால் மேற்கொள்ளுங்க. அதனால் உங்களுக்கு லாபங்கள் வந்து கிடைக்கும். அப்புறம் பெண்களாக இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு உடல்நலனில் மிகுந்த அக்கறை செலுத்த வேண்டும். கணவரை விட்டு பிரிந்தவர்கள் கணவரோடு மீண்டும் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணவருக்கு உங்களால் அனுகூலம் உண்டாகும். குழந்தை பாக்கியமானது கெட்டும். நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வாய்ப்புகள் கைகூடி வரும். ஸோ பெண்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது.
அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய முழு திறமைகளையும் காட்டினால் மட்டுமே வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள்லாம் வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும். அப்படி வந்து சேரும்போது தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு முடிவுகளை கலைத்துறையில் இருக்கிறவங்க நீங்கள் எடுக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் மதிப்பு உயரும். போட்டிகளெல்லாம் சமாளிக்கிறது ஈஸியாக இருக்குது. உங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள்லாம் வந்து கிடைக்கும். உங்கள் தொண்டர்கள் உங்களுக்காக உழைப்பாங்க. எந்த சவாலையும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையோடு சமாளிச்சிங்கன்னா முடியும். ஸோ அதனால் எந்த சவால்களையும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையோடு சமாளிங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கவனம் வந்து படிப்பை விட்டு சிதறாமல் பார்த்து கொள்ளணும் இந்த மாதம். ஏனெனில் படிப்பில் சில இடையூறு வரலாம். கெட்டவர்களுடைய சகவாசத்தை முற்றிலுமாக விட்டொழிங்க. படிப்பில் சிறந்த நிலையை வந்து அடைய இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. ஸோ இந்த மாதம் ரொம்ப கவனமாக மாணவர்கள் இருக்கணும் என்பது எச்சரிக்கையாக இருக்குது. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில டிப்ஸுகள் இருக்குது, அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு புரட்டாதி நான்காம் பாதங்களில் பிறந்த மீனராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு வராது. கடன் பாக்கிகள் அடையும். பூர்வீக சொத்துக்கள் உள்ள வில்லங்கம் நீங்கும். புதிய தொழில் தொடங்க போட்ட திட்டம் நிறைவேறும். வியாபாரிகள் கொள்முதல் சரக்குகளை நல்ல விலைக்கு விற்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு ஒற்றுமை இருக்கக்கூடியதாக இந்த மாதம் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்குங்க. அப்புறம் உத்திராடதியில் பிறந்த மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் விரும்பிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீங்க. பெற்றோர்கள் வகையில் மருத்துவ செலவுகள் குறையும். வீடு வாங்க வாய்ப்பு நிறைவேறும். தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை அடைவீங்க. வியாபாரிகள் புதிய கிளைகள் துவங்க போட்ட திட்டம் நிறைவேறும். அரசியல் பிரமுகர்கள் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக உங்களுக்கு இருக்கும் என்பது நட்சத்திர வாயிலாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ரேவதியில் பிறந்த மீனராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் புத்துணர்வோடு காணப்படுவீங்க. பணவரவு கூடுதலாக இருக்கும். சேமிப்பு மெயினாக உயரும். குடும்பத்தினருடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பீங்க. நண்பர்களிடையே இருந்து வந்த பிணக்குகள் நீங்கி நேசத்தோடு வாழ்வீங்க. தடைப்பட்டு வந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் இனிதே நடக்கும். ஸோ ரேவதியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனையும் மீன ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
உங்கள் ராசிக்கு இந்த மாதம் பரிகாரம் என்ன செய்யணும்னா, வியாழந்தோறும் அருகில் இருக்கக்கூடிய நவக்கிரக கோவிலுக்கு செல்லணும். அங்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யணும். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய நன்மைகள் நடைபெறும். அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. அப்புறம் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா திங்கள் புதன். அப்புறம் சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலு பதினஞ்சு. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினம், சந்திராஷ்டம தினம், அதிர்ஷ்ட கிழமை, பரிகாரம் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். எல்லாத்தையுமே மீன ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.